நமது பூமி நம்மையே கற்றுக்கொள்ளும் மிகப்பெரிய ஆசான். சில நேரங்களில் புத்தகங்களில் எழுதப்படாத பாடங்களையே இயற்கை நம்மிடம் அமைதியாக சொல்லிக்கொண்டே இருக்கும். இந்த பாடங்களை உணர்ந்து அதை பயன்படுத்தி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோர் உலகில் மிகவும் அறிவாளிகள். அப்படிப்பட்டவர்களில் முன்னிலையில் இருப்பவர் விவசாயி. இன்று இந்த 6 நிமிட பயணத்தில் இயற்கையை படித்து வாழ்வை புரிந்து பொறுமையும் அமைதியுமாக நம்மை எப்படி நடத்த வேண்டும் என்பதை கற்றுத்தரும் அந்த விவசாயியின் அறிவு பற்றித்தான் பேசப்போகிறோம். விதை போடும் சமயம், சரியான நேரம். விவசாயி விதைகளை எப்போது பூமியில் வைக்க வேண்டும், மழை வரும் வாரம் எது, வெயில் எவ்வளவு வேண்டும், தென்றல் எப்போது வீசும், இவை அனைத்தையும் கணக்கிட்டு செய்கிறான். இந்த இயற்கை நமக்கு சொல்லும் முதல் பாடம், ஒரு செயலுக்கும் சரியான நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தை அடைந்த பின்னால் செய்யப்படும் முயற்சி வெற்றியை அளிக்கும். நமது வாழ்க்கையிலும் அப்படியே. அவசரமோ பொறுமையின்மையோ வெற்றியை தராது. சமயம் சரியாய் சிறிய செயல்கள் கூட பெரிய பலனை தரும். விதை நம்பிக்கை என்ற பெயர். ஒரு சிறிய விதையை விவசாயி மண்ணில் புதைக்கிறான். அந்த நேரத்தில் அது இருட்டிலும் ஈரத்திலும் இருக்கிறது. ஆனால் விவசாயி கவலைப்படுவதில்லை. ஏனெனில் அந்த உருண்டை போன்ற சிறிய விதை ஒரு நாள் பெரிய மரமாக மாறும் என்பதில் முழு நம்பிக்கை. இதை இயற்கை நமக்கு கற்றுத்தருகிறது. இப்போது நீங்கள் காண முடியாததையும் ஒரு நாள் வாழ்க்கையில் பெரிதாக மலர முடியும். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கே தோல்வி வரும். நம்பிக்கையுடன் நீண்ட நாள் உழைப்பவர்கள் மலர்கிறார்கள். மழையும் வறட்சியும் இரண்டும் தேவையே. வயலில் மழை அதிகமாக வந்தாலும் பயிர் சேதமாகும். வெப்பம் அதிகமாக இருந்தாலும் சேதம்தான். விவசாயி இதை நன்கு அறிவான். இயற்கையின் மூன்றாவது பாடம், வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் இரண்டும் சேர்ந்துதான் வளர்ச்சி தரும். மழை ஈக்குவல் டு சிரமம், வெப்பம் ஈக்குவல் டு முயற்சி. இவை இரண்டும் சேரும்போதுதான் மனிதன் வலுவாகிறான். முளைக்கும் நேரம், அமைதியின் சக்தி. விதை மண்ணுக்குள் முளைக்கும்போது அதை பார்த்து யாரும் சத்தமாக சொல்ல மாட்டார்கள். அது அமைதியாக, சிறிது மெதுவாக, சிறிது நேரம் எடுத்துக்கொண்டே வெளிப்படுகிறது. இது நமக்கு சொல்லுவது, உன்னத மாற்றங்கள் அமைதியாகவே நடக்கின்றன. எந்த வளர்ச்சியும் எந்த சாதனையும் ஒரு இரவில் நிகழாது. முளை போல நாமும் மெதுவாக மேலே வர வேண்டும். களைகளை அகற்றும் பாடம், வாழ்க்கையில் நச்சுகளை நீக்கு. வயலில் களைகள் வந்தால் விவசாயி உடனே அதை எடுப்பான். ஏனெனில் களைக்கு பக்கத்தில் இருக்கும் செடி வளர்ச்சியை இழக்கும். இயற்கை இங்கே நமக்கு சொல்லும் ஐந்தாவது பாடம், உன் மனதில் உள்ள களைகளை, கோபம், பொறாமை, பயம் இவைகளை அகற்றினால்தான் வெற்றி வளர்ச்சி பெறும். நம் வாழ்வில் நலம் தராத நபர்களையும் பழக்கங்களையும் விலக்க வேண்டும். பருவம், பொறுமையின் கலை. விவசாயி விதை போட்ட நாளே பயிரை அறுப்பதில்லை. அவன் காத்திருக்கிறான். வளர்ச்சி மெதுவாக நடந்தாலும் முயற்சி குறையாமல் பார்த்துக் கொள்கிறான். இயற்கையின் அடுத்த பாடம், பொருள் மலரும் முன்னால் முயற்சி மலர வேண்டும். மனிதனின் பொறுமைதான் அவன் வாழ்வில் வரும் எல்லா பயிர்களுக்கும் வேர்.
காற்று, மாற்றத்தை ஏற்கும் மனம். காற்று எவ்வாறு வீசினாலும் விவசாயி அதை ஏற்றுக்கொள்கிறான். சில நேரங்களில் காற்று பயிர்களை ஓரமாக சாய்க்கும், சில நேரங்களில் அது வளமாக வளர உதவும். வாழ்க்கையின் ஏழாவது பாடம்: மாற்றத்தை எதிர்க்காதே, மாற்றத்தை ஏற்று வழி மாற்றினால் வாழ்க்கை தொடரும். மாற்றத்திற்கு தகுந்தவர் எப்போதும் முன்னேறுவார். அறுவடை, முயற்சியின் இனிப்பான பலன். காலங்கள் கடந்தும் பருவங்கள் மாறியும் விவசாயி அவன் விதைத்த விதையைக் கண்டுகொள்ளும்போது அவன் கண்களில் தோன்றும் சந்தோஷம் உலகில் எதற்கும் சமமில்லை. இது நமக்கு சொல்லுவது, உழைத்தவன் மட்டும் பலனை உணர்வான். அறுவடை என்பது பயிர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு மனிதன் அடையும் வெற்றிக்கும் இதே உணர்ச்சி உள்ளது. மீண்டும் விதைப்பு, வாழ்க்கை என்றும் தொடர்கிறது. அறுவடை முடிந்ததும் விவசாயி ஓய்வெடுக்க மாட்டான். அடுத்த பருவத்திற்கான விதைகளை எடுத்து மீண்டும் தொடங்கிவிடுவான். இது இயற்கையின் மிகவும் அழகான பாடம். வாழ்க்கை ஒரு முடிவல்ல, அது ஒரு தொடர்ச்சி. ஒரு தோல்வி வந்தாலும் ஒரு இழப்பு நேர்ந்தாலும் மீண்டும் எழுந்து நம் வாழ்க்கையை புதிதாக விதைக்க வேண்டும். இயற்கை நம்மை கற்றுக் கொடுக்கும் ஞானம். இயற்கை ஒரு புத்தகம். விவசாயி அந்த புத்தகத்தின் சிறந்த மாணவன். அமைதி, பொறுமை, நம்பிக்கை, மாற்றம், தொடர்ச்சி, தியாகம், இந்த வாழ்க்கை பாடங்கள் அனைத்தையும் இயற்கை விவசாயியின் மூலம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் எல்லாரும் இயற்கையை போன்றோம் என்றால் நமது வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறும் தெரியுமா? என்றும் நமக்கு கற்றுக் கொடுத்த இந்த பூமிக்கு நன்றி. வாழ்க்கையை வழிநடத்தும் விவசாயிக்கு நன்றி. மனிதனின் வளர்ச்சிக்கும் அறிவுக்கும் வழிகாட்டும் இயற்கைக்கு நன்றி.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.